வடை சுட்டு வச்சாச்சு.
மசாலா வடை குழம்பாம்மா?
ஆமாப்பா, மசாலா வடை குழம்பு தான் வைக்க போகிறேன்.
அதுக்கு மசாலா வடை ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிட்டேன்.
ம்
இப்போ குழம்புல போட வேண்டியது தான். குழம்பு வச்சு குழம்புல போட வேண்டியது தான்.
ம்
எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, ரெண்டு சீரகம், பெருங்காயம், வெங்காயம் போட்டுக்கிறேன்.
போடுங்க.
வெங்காயம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு பருப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு வதக்குறேன். வெங்காயம் போட்டு வதக்குறேன். இந்த இப்போ தக்காளி போட்டுடலாம். அரைச்சி வச்ச தக்காளியை ஒரு பெரிய தக்காளியை ஊற்றிடலாம். ஒரே ஒரு தக்காளி தான், பெரிய தக்காளி ஊற்றி வதக்கிடலாம்.
வடை கார குழம்பாம்மா?
ஆமாம், வடைக்கார குழம்பு. இந்த இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடலாம். அரைச்ச தக்காளியை இதில் ஊற்றிருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் வதங்கிட்டோம். இந்த மிளகாத்தூள் போட்டுடலாம்.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா, வீட்டு மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். இந்த பாரு, ரெண்டு போட்டேன். இந்த ரெண்டரை போட்டேன். கருவேப்பிலை குழம்பு கொதிக்கும் போது போட்டுக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்
குழம்பு கொதிக்கும் போது போட்டுக்கலாம். இதோ இப்போ புளி காய்ச்ச தண்ணியை ஊற்றுறேன். குழம்பு கொதிக்கிட்டோம். உப்புலாம் போட்டு கரைச்சிட்டோம்ப்பா புளியிலையே, அதனால குழம்பு கொதிக்கிட்டோம்.
ம் ம்
குழம்பு கொதிச்ச பிறகு வடை போடலாம். அவ்வளோதான். குழம்பு கொதிக்குது, கொதிக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வடிக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை போடுறேன்,
ம்
இந்த வடையும் போடுறேன். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டேன்னா ஆஃப் பண்ண வேண்டியது தான். வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.